Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் தன்னியல்பான சாதனை முதிர்வு. எப்போது கர்மாவிலிருந்து பக்திக்கு முக்கியத்துவத்தை மாற்ற வேண்டும், எப்போது பக்தியிலிருந்து ஞான விசாரத்துக்கு போக வேண்டும், எதுவரை மணியடித்து பூஜை, எப்போது தியானம், எதற்கப்புறம் தியானத்தையும் விடுவது என்றெல்லாம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டியதில்லை. நிறைய கர்மா, அதோடு அதற்கடுத்தபடியாக பக்தி உபாசனை, கொஞ்சம் ஆத்மார்த்தமான சிந்தனை என்று பிள்ளையார் சொல்லி போட்டு இப்போது ஆரம்பித்து விட்டால் போதும். இப்படி பண்ணி கொண்டு போகிற போதே கர்ம வாசனை தேய தேய மனசின் பரிசுத்தி அதிகமாக ஆக எந்த விதமான சாதனைகளையும் அபியாசங்களையும் விட வேண்டுமோ அவற்றில் பிடிப்பு தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு போய் எந்த விதமான சாதனாபியாசங்கள் கூட வேண்டுமோ அவற்றிலே தன்னால் ஒரு அபிருசி ஏற்பட்டு அவற்றிலே இயற்கையாக நாம் ஈடுபட்டு பின்பற்ற ஆரம்பித்து விடுவோம். முடிந்த முடிவான அனுபவத்துக்கு முற்பட்ட நிலையில், அதாவது ஞான மார்க்கத்தில் பிரவேசித்த பிறகு ஜீவ பிரம்ம அபேதம் பற்றி ஸ்ருதி வாக்கியங்களை ஸ்ரவணம் செய்வது, அதையே மனசிலே உருட்டிக்கொண்டு மனனமும் தியானமும் செய்வது என்பவற்றை எப்போது நிறுத்தி ஆத்ம தரிசனம் பெறுவது என்கிற கேள்விக்கு ஆச்சாரியால் சொல்கிற பதில் அடிநிலையில் கர்மானுஷ்டானம் ஆரம்பிப்பதிலிருந்தே பொருந்தும். என்ன சொல்கிறார் என்றால், நெல்லு குத்துவதை எப்போது நிறுத்த வேண்டுமென்றால் என்ன பதில் சொல்லுவது? எப்போது உமி நன்றாக உதிர்ந்து நெல்லிலிருந்து அரிசி வெளிவருகிறதோ அதுவரை குத்தத்தான் வேண்டும். அந்த மாதிரி ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்படும் வரை ஸ்ரவணாதிகளை பண்ணிக்கொண்டேதான் இருக்க வேண்டும் என்கிறார். எந்த அனுஷ்டானத்தையுமே எப்போது நிறுத்துவது என்று கேட்காமல் அதற்கு மேலான நிலை வரும் வரை தொடர வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து தர்ம மருந்து. நாம் முதலில் செய்ய வேண்டியது கர்ம வியாதியை போக்கிக் கொள்வது. வியாதி எப்படி போகும்? வைத்தியரிடம் போய் மருந்து வாங்கி சாப்பிட்டால் போகும். ஏற்கனவே வந்துவிட்ட கர்ம வியாதி தீரவும் மறுபடி அது வராமல் இருக்கவும் மருந்து சொல்லும் வைத்தியர் யார்?
மனுதான் அந்த வைத்தியர். மனு என்றால் மனு முதலான யார் யார் தர்ம சாஸ்திரங்களை கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும். இதிலிருந்தே அவர்கள் கொடுக்கிற மருந்து என்ன என்று ஊகித்து விடலாம். நம்முடைய கர்மாக்களை நிர்ணயம் செய்து கொடுக்கும் தர்ம சாஸ்திரங்களேதான் மருந்து. இது நான் ஏதோ அழகாக உபமானம் கட்டி சொல்லவில்லை. வேதத்திலேயே மனு எதை சொன்னாரோ அதுதான் பேஷஜம் என்று தைத்திரீய சம்ஹிதையில் சொல்லி இருக்கிறது. பேஷஜம் என்றால் மருந்து. ஸ்ரீருத்ரம் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்களானால் அர்த்தம் தெரியாவிட்டாலும் பேஷஜம் என்ற வார்த்தையாவது தெரிந்திருக்கும். மருந்து கொடுத்தால் பத்தியமும் வைப்பார்கள். இது இதை சாப்பிடப்படாது, சாப்பிட்டாலும் இவ்வளவுதான் சாப்பிடலாம் என்று கட்டுப்பாடு செய்வார்கள். அதே போல தர்ம சாஸ்திரங்களில் இன்னின்ன பண்ணக்கூடாது, இன்னின்ன அனுபோகங்கள் இவ்வளவுதான் வைத்து கொள்ளலாம் என்றெல்லாம் விதிகள் நிஷேதங்கள் இருக்கின்றன. எப்படியும் என்றைக்கோ ஒரு நாள் அழிந்து போக போகிற சரீர அபிவிருத்தியை முன்னிட்டே வைத்தியர் தரும் கசப்பு மருந்து, உரைப்பு கசாயம் எல்லாம் சாப்பிட்டு அவர் சொல்கிற பத்தியங்களை ஏற்று நடத்தும் நாம் ஆத்மாபிவிருத்திக்காக மருந்து சொல்லும் மகா பெரியவர்களான தர்ம சாஸ்திரக்காரர்களின் மருந்து பத்தியங்களை அதைவிட நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முன்னேயே சொன்னேன், போக போக தர்ம கர்மானுஷ்டானம் என்பதே மனசுக்கு பிடித்த கூஷ்மாண்ட லேகிய மாதிரி யுனானி மருந்து மாதிரி தித்திக்க ஆரம்பித்து விடும் என்று. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தவறான குற்றச்சாட்டு. அதர்மம் மாதிரியே தர்மமும் மாயை என்கின்ற அத்வைதத்தால் இந்த லோக வாழ்க்கையில் இருப்பவர்கள் அதர்மமாக போவதற்கு இடம் கொடுத்து விடுகிறது என்று யாராவது சொன்னால் அது அத்வைத சாஸ்திரங்களை கொஞ்சங்கூட புரிந்து கொள்ளாமல் பேத்துவதுதான். அப்படியேதான் ஜீவாத்ம பரமாத்ம பேதமில்லை என்று சொல்லிக்கொண்டு அத்வைதிகள் ஈஸ்வராபசனையை விடச் சொல்வதால் பக்திக்கு ஹானி ஏற்பட்டு பெருவாரியான ஜனங்களுக்கு பிடிப்பு இல்லாமல் கஷ்டப்படும்படி ஆகிறது என்று கிரிட்டிசைஸ் பண்ணுவதும் விஷயம் தெரியாமல் செய்கிற குற்றச்சாட்டுதான். ஞான மார்க்கத்துக்கு அதிகாரிகளாக பக்குவப்பட்டவர்களுக்கென்று பரம அத்வைதமாக எழுதப்பட்டுள்ள சாஸ்திர நூல்களில் இப்படிப்பட்டவர்களை முன்னிட்டு அவர்கள் கொஞ்சங்கூட சித்தம் சிதறாமல் அத்வைதத்திலேயே ஒருமுகப்பட வேண்டும் என்பதற்காக கர்மா பக்திகளின் துவைதம் அடியோடு எடுபட்டு போகும் அடிப்படையிலேயே.
வழிபோட்டு கொடுத்திருப்பது வாஸ்தவம். ஆனால் பரம அத்வைதிகளும் சகல ஜனங்களையும் முன்னிட்டு புஸ்தகம் எழுதும்போதோ காரியம் செய்யும் போதோ அவர்கள் புஷ்கலமாக ஸ்வதர்ம கர்மானுஷ்டமானமும் சகுன உபாசனையும் பண்ணுவதில்தான் ஆரம்பிக்க வேண்டுமென்று தீர்மானமாக காட்டியிருக்கிறார்கள். ஆச்சாரிய பாஷ்யங்களில் திரும்ப திரும்ப உத்தமாதிகாரிகளுக்கே ஸ்வச்சமான ஞான மார்க்கம் மட்டுமென்றும் மத்தியம அதம அதிகாரிகள் ஒரு காலும் கர்மானுஷ்டானத்தையும் ஈஸ்வரோபாசனையையும் விடாமல் பின்பற்றத்தான் வேண்டுமென்றே சொல்லி இருக்கிறது. அத்வைதிகளான மதுசூதன சரஸ்வதிகள், அப்பைய தீட்சிதர் முதலானவர்கள் ஏராளமான பக்தி நூல்களை உபகரித்திருக்கிறார்கள் என்றால் கோவிந்த தீட்சிதரை போன்றவர்கள் நிறைய யக்ஞ கர்மானுஷ்டானங்களும் சமூக நலனுக்காக அநேக பரோபகார பணிகளும் செய்திருக்கிறார்கள் என்றால் எதனால்? கர்மா பக்திகளை சாதாரண தசையிலுள்ள ஜனங்களெல்லாம் அனுஷ்டானம் செய்ய வேண்டுமென்று வழிகாட்டி கொடுப்பதற்குத்தான். அத்வைதம் என்றாலே கரித்து கொட்டி கண்டிக்கிற துவைதிகளின் பலவிதமான சித்தாந்தங்களுக்கும் கூட ஒவ்வொரு நிலையில் நியாயமுண்டு என்று மனசார நினைத்து அந்த நிலைக்கே பக்குவப்பட்ட ஜனங்களை அவற்றிலேயே நிலைநிறுத்த வேண்டுமென்ற உயர்ந்த சிம்பதியோடு அனுதாபத்தோடு அந்த சித்தாந்தங்களை எடுத்துச் சொல்லும் புஸ்தகங்களையும் எழுதிய அத்வைத பெரியார்கள் உண்டு. சாங்கியம், பூர்வ மீமாம்சை, நியாய தர்க்க சாஸ்திரம் முதலானவை அத்வைதத்துக்கு வித்தியாசமானவை. யோக சாஸ்திரம் கூட அத்வைதத்துக்கு அப்படியே ஒத்து போகாதுதான். ஆனாலும் அத்வைத சாஸ்திர கர்த்தர்களில் முக்கிய ஸ்தானம் வகிக்கும் ஒருவரான வாசஸ்பதி மிஸ்ரா மற்ற இந்த எல்லா சாஸ்திரங்களை விளக்கியும் புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறார். வித்யாரண்யாள் அத்வைத ஆச்சாரிய பீடத்திலேயே இருந்தவர். அவர் சர்வ தர்சன சங்கிரகம் என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அதிலே லோகாயதம் என்கிற நாஸ்திகம் உள்பட எல்லா சித்தாந்தங்களின் கருத்துக்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை எல்லா விதமான சம்பிரதாயங்களுக்கும் டைஜஸ்ட் என்று சொல்லலாம். இதையெல்லாம் விட வேடிக்கை விசேஷம் என்றும் சொல்லலாம். இப்போது மத்வரின் துவைத சித்தாந்தம், ராமானுஜரின் விசிட்டாத்வைதம், ஸ்ரீ கண்டாச்சாரியரின் சைவ சித்தாந்தம் முதலியவற்றை அறிய விரும்பும் சமஸ்கிருத ஞானமுள்ளவர்கள் அவற்றுக்காக படிக்கும் திட்டவட்டமான நூல்கள் எவை என்றால் அத்வைதியான அப்பய தீட்சிதர் அவை ஒவ்வொன்றையும் அனுசரித்து பிரம்ம சூத்திரத்துக்கு எழுதியுள்ள பாஸ்ய நூல்கள்தான். துவைதத்துக்கு இவ்வளவு இடம் தந்து அகாமடேட் பண்ணும் அத்வைதிகள் ஒருபோதும் கர்மானுஷ்டானம், பக்தி ஆகியவை கலகலத்து போகும்படி பண்ணி லோகப்பிராயமான பெருவாரி ஜனங்கள் தர்மத்தில் பிடிப்பு விடும்படியாகவோ அன்பு முதலான குணாபிவிருத்தியில் அக்கறை காட்டாதபடியோ செய்யவே இல்லை. ஆச்சாரியால் செய்துள்ள பக்தி ஸ்தோத்திரங்கள் எத்தனை! அவர் சேத்ராடனம் செய்து பண்ணியுள்ள ஆலய புனருத்தாரணம், யந்திர பிரதிஷ்டை முதலானவற்றுக்கு கணக்கு உண்டா? இன்றைக்கும் அவர் பேரில் நடக்கிற மடங்களில் வைதிக கர்மானுஷ்டான வேத அத்தியாயனாதிகளும் சகல ஜனங்களும் சாஸ்திர வழிப்படி தர்மாசரணை பண்ணவும் பூஜை, ஆலய கும்பாபிஷேகம் முதலியன நடக்கவும் தானே விசேஷமாக ஊக்கம் கொடுத்தும் உபதேசம் செய்து வருகிறோம். லட்சியம் மறக்கப்படாது என்று இப்போது ஏதோ அத்வைத உபன்யாசம் பண்ணுகிறேனே தவிர, நீங்கள் தனியாக என்னிடம் வந்தால் வந்து மாட்டிக்கொண்டால் சந்தியாவந்தனம் பண்ணுங்கள், ஔபாசனம் பண்ணுங்கள், அம்பாள் சந்நிதியில் நெய் தீபம் போடுங்கள், பிரகாரத்தில் முல்லை பிடுங்குங்கள், குளம் வெட்டுங்கள், ஆஸ்பத்திரிகளில் பிரசாதம் விநியோகிங்கள், பிடியரிசி திட்டத்தை ஏற்று நடத்துங்கள் என்றெல்லாம் சொல்லித்தானே கஷ்டப்படுத்துகிறேன். இப்படியெல்லாம் துவைதமாக கஷ்டப்படுத்தியே ஏற்கனவே சம்பாதித்து கொண்டுள்ள துவைத கஷ்டத்தை போக்குவதற்கு ஆரம்பிக்க வேண்டும் என்று ஆச்சாரியால் உத்தரவு போட்டுவிட்டு போயிருப்பதால் தான் இந்த மாதிரி செய்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், கருட புராணத்தில் வரக்கூடிய உண்மைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.